PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகை ரூபிணி அவர்கள் அற்புதமான பல விஷயங்களை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஆரம்பத்தில் நான் முதன் முதல் சந்தித்தது அவரை படத்தில் நடிக்கிறதுக்கு தான். அவரை சந்தித்த போது அவர்கிட்ட நான் இங்கிலீஷில் தான் ஆரம்பத்தில் பேச ஆரம்பித்தேன். இங்கிலீஷில் பேசின உடனே அவர் ஒரே வார்த்தையில், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீங்கள் தமிழ் கற்றுக்கிட்டு நடிக்க வாங்க என் கூட, நான் பிற பேசுகிறேன், தமிழை கற்றுட்டு என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே ரூபிணி திரும்ப போயிட்டாங்களாம். போயிட்டு ட்ரைனிங் நல்லா தமிழ் கற்றுக்கிட்டாங்களாம். தமிழ் எப்படி எப்படி பேசணும், என்னென்ன விஷயங்கள் எப்படி பேசணும் யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லி ரூபிணி தமிழ் மொழிகளை நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட வந்து பேசுகிறதுன்னு சொல்லிட்டு போன உடனே திரும்ப வந்து அந்த தமிழ் மொழியை நல்லா கற்றுக்கிட்டு படத்தில் நடிக்கிறதுக்கு திரும்ப வந்திருக்கிறாங்க. கூலிக்காரன், கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு 2-3 படங்கள், மூன்று எழுத்து மூச்சு இருக்கும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட நடிகர் ரூபிணி அவர்கள் ஒரு 3-4 படங்கள் இணைந்து நடித்திருக்கிறாங்க. நடிச்சிருந்தாலும் அவர் தமிழ் கற்றுக்கிட்டு வான்னு சொன்ன உடனே தமிழை கற்றுக்கிட்டு கேப்டன் விஜயகாந்த் போயிட்டு திரும்ப தமிழ் நல்லா பேசியிருக்கிறாங்க. பேசின உடனே ரூபிணி பேசின உடனே கேப்டனுக்கும் தமிழ் பேசின உடனே நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பேசுகிறாங்க. இதை இதை இப்படி பண்ணணும், இந்த விஷயங்களை இப்படி பண்ணுங்கள், ஷூட்டிங் ஸ்பாட்டில் சில விஷயங்கள் இப்படி நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக எவ்வளோ விஷயங்கள் ரூபிணிக்கு கேப்டன் விஜயகாந்த் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா தாறுமாறாக இங்கிலீஷ் பேசினா கேப்டனை பொறுத்த வரைக்கும் தமிழில் பேசினா மட்டும்தான் இது பண்ணுவார். இங்கிலீஷ் சில வார்த்தைகளை மட்டும்தான் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு திரும்ப பேசுவார். பட் இருந்தாலும் தமிழை நல்லா கற்றுட்டு வந்து என் கூட நடிக்க வாங்கன்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காண்டி ரூபிணி நல்லா கற்றுட்டு விஜயகாந்த் கூட நல்ல ஒரு நட்பு. அந்த 4 படங்கள் நடிச்சிருந்தாலும் அந்த படங்கள் நடிக்கும்போது அப்படி ஒரு நல்ல ஒரு பழக்கம், ஹெல்ப்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அவர் இருக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் தைரியமாக நிறைய பேர் இருப்பாங்க. ரூபிணி ஒரு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்க டயத்தில் ஒரு டயத்தில் வலிக்கு விழுந்துட்டாங்களாம். விழுந்த உடனே கேப்டன் பக்கத்தில் இருந்தவங்களை கூப்பிட்டு பலாருன்னு அடித்து எதுக்குயா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஷூட்டிங்ஸ் பண்ணும்போது அந்த ரோ ஏதோ விட்டுட்டாங்களாம். விட்ட உடனே அவங்க பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்களாம். உடனே அந்த இடத்துல அவங்கள கூப்பிட்டு காலில் கெட்ட போட்டு உடனே அப்படி கூப்பிட்டு போய் ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. இந்த விஷயத்தெல்லாம் வந்து ரூபிணி என்றைக்குமே மறக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு பதிவு ஒரு வாட்டி வெளியிட்டிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர் கூட நடித்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவர் ஆள் கருப்பாக இருந்தாலும் அப்படி ஒரு கலையாக இருப்பார். இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த ஸ்டைலு அந்த ஒவ்வொரு படத்திற்கும் ஏற்ற மாதிரி அவர் நல்லா இருப்பார். இன்னொரு விஷயம் என்னென்னா மற்ற நடிகரோடு நடிக்கிறதோட எனக்கு கேப்டன் கூட நடித்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்னு சொல்லி நடிகர் ரூபிணி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.